air india விபத்தின் போது விமானிகள் பேசிய ஆடியோ ஒன்று இப்பொழுது வெளியாகியுள்ளது. இந்த தகவல்கள் பலரையும் அதிர்ச்சிக்குள்ளாகியிருக்கிறது. குஜராத்தின் அகமதாபாத்தில் இருநூத்தி அறுபது பேரை பலி கொண்ட air india விமான விபத்தின் முதற்கட்ட விசாரணை அறிக்கை வெளியானது. மொத்தம் பதினைந்து பக்க அறிக்கையில் விமான விபத்து தொடர்பாக பல்வேறு தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்தியாவையே உலுக்கிய அகமதாபாத் லண்டன் விமான விபத்து குறித்த முதற்கட்ட விசாரணை, விமானிகள் இருவரும் கடைசியாக பேசிய விவரங்களும் இப்பொழுது வெளியாகியுள்ளது. விமானம் புறப்பட்ட சில வினாடிகளிலே இரண்டு என்ஜின்களும் செயலிழந்ததாக விசாரணை அறிக்கையில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் என்ஜின்களுக்கு எரிபொருள் செல்லும் வால்வு திடீரென ஆஃப் ஆனதாக விசாரணை அறிக்கையில் தகவல் கூறப்பட்டுள்ளது. இதற்கிடையே அறிக்கையில் விமானம் புறப்பட்ட சில நொடிகளிலேயே இரண்டு விமானிகள் பேசிக்கொண்ட தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதன்படி ஒரு விமானி மற்றொரு விமானியிடம் எரிபொருள் செல்லும் வால்வை ஏன் அடைத்தீர்கள் என கேட்டுள்ளார். அதற்கு தான் அடைக்கவில்லை என மற்றொரு விமானி பதில் அளித்திருப்பது விசாரணை அறிக்கையில் வெளியாகியுள்ளது. இரண்டு என்ஜின்களும் செயலிழக்கும் போது ராட் என்ற அமைப்பு மூலம் விமானத்தை அவசரமாக இயக்க முயற்சி நடந்துள்ளது. எரிபொருள் செல்லும் இரண்டு வால்வுகளும் மீண்டும் செயல்பட தொடங்கினாலும் ஒரு என்ஜின் மட்டுமே ஓடத் தொடங்கியுள்ளது. ஆனாலும் விமானம் மேல் எழும்ப முடியாமல் தரையில் விழுந்து நொறுங்கியுள்ளது. விமானத்தை உருவாக்கிய போயிங் நிறுவனம், என்ஜினை தயாரித்த ஜெனரல் எலக்ட்ரானிக்ஸ் மீது எந்த நடவடிக்கையும் பரிந்துரைக்கப்படவில்லை. கடும் சேதமடைந்த கருப்பு பெட்டியை அமெரிக்காவுக்கு எடுத்துச் செல்லாமல் டெல்லியிலேயே வைத்து தரவுகளை சேகரித்துள்ளனர். முதற்கட்ட அறிக்கை வெளியான நிலையில் விசாரணை தொடரும் என முழுமையான அறிக்கை வர இன்னும் ஆறு மாதங்கள் ஆகும் என்றும் விமான விபத்து குறித்த புலனாய்வு அமைப்பு தெரிவித்துள்ளது. கட்டிடங்கள் மீது விழுந்து தீப்பிடித்ததே விமானம் முற்றிலும் உருக்குலைய காரணம் என்றும் அந்த அறிக்கையில் தகவல் தெரிவித்துள்ளது. இருந்தாலும் விமானிகளுடைய உரையாடல் பலருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.